ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நாம் தெரிந்து கொள்ளக்கூடியது தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் சித்திரை மாதம் முதல் பங்குனி மாதம் வரையில் பனிரெண்டு ராசிகளுக்கான பலன்களை நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த தமிழ் வருடங்கள் எப்படி இருக்கும்? குரோதி வருஷம் அறுபது வருஷம் தமிழ் வருஷம் மொத்தம். இதுல இந்த குரோதி வருஷம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய இந்த பன்னிரெண்டு மாதங்களுக்கு எப்படி இருக்கும்? சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. அப்ப இந்த பன்னிரெண்டு மாதங்கள், இந்த பன்னிரெண்டு மாதங்களுக்கான ராசி பலன்கள்னு இருக்கு. இந்த கடகராசி குரோதி வருஷம் எப்படி இருக்கும்? இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கடகராசி எப்படி இருந்திருக்கும், இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்டவுன்ஸ் நிறைய இருந்தது, நிறைய தடங்கல்கள்லாம் நிறைய இருந்தது, நிறைய விஷயங்கள் கிட்ட வந்து முடியாமலாம் சிரமப்பட்டிருந்தாங்க. பட் இதுக்கப்புறம் எப்படி இருக்கும்? இந்த கடகராசி அப்படின்னு வரும்பொழுது முதல்ல வந்து பாத்தீங்கன்னா கடகராசி அப்படின்னும் போது புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயில நட்சத்திரம். ஸோ இது கடகராசி. இந்த மூணு நட்சத்திரத்துக்கு இந்த கடகராசி. அப்ப இந்த கடகராசியுடைய பலன்கள் இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ அமோகமான ஒரு நேரம். கடகராசி பொறுத்தளவுக்கு எல்லாத்துலயுமே நிறைய சக்சஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. எல்லா விஷயத்திலையும் சக்சஸ் பண்ணுவாங்க. என்னென்ன கோவப்படாம இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்கள மாதிரி ஒரு நல்லவங்க யாருமே கிடையாது. ஆனா தொட்டத்துக்கெல்லாம் கோவம் வரும், சில விஷயத்துக்கெல்லாம் கோவம் வரும். கோவத்தை எவ்வளவு கூட கண்ட்ரோல் பண்றீங்களோ அவ்வளவு கூட நல்லது. அதே போல வீடு, பூமி மங்கள யோகம் எல்லாமே உண்டு. ஆன்மீக பயணம் தொடரும். எங்கனாவது வெளியில போறது மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த கடகராசி பொறுத்தளவுக்கு இதயம் சம்பந்தமான, சுவாசம் சம்பந்தமான, இரத்த கொதிப்பு சம்பந்தமான விஷயங்கள் இருக்கும். உடல்நிலையில கவனம் தேவை. எத்தனை வயசுக்கு மேல? அறுபது வயசுக்கு மேல இருக்கக்கூடியவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். அறுபது வயசுக்குள்ள இருக்கிறவங்க நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உடல்நிலை அப்படின்னு எடுத்துக்கும் போது எப்பயாவது நேரம் கிடைக்கும் போது ஒரு ஜென்ரல் செக்கப் வந்து பண்ணிக்கணும் உடல்நிலையில. ஸோ கடகராசி பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த குரு பயிற்சியெல்லாம் கூட ஓரளவுக்கு சாதகமாக தான் இருக்கும். எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் நடக்கும். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலை விஷயத்தை எதிர்பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நடக்கும். ஒரு கல்யாணத்தை எதிர்பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்தீங்க, அது வரல, அவங்க பேசாம இருந்தாங்க அப்படின்னு சொன்னா அவங்களே தேடி வந்து பேசி சில விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ அதெல்லாம் நடக்கும்.
என்னென்னா குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா மனக்லேசங்கள், மனசஞ்சலங்கள் இருக்கும் குடும்பத்துல. குடும்பத்துல ஒரு வெளியில எவ்வளவு ஒரு சந்தோஷம் எல்லாம் சில விஷயங்கள்லாம் இருக்கும். ஆனா குடும்பத்துல எடுத்துக்கும் போது அந்த அளவுக்கு ஒரு மன நிம்மதி அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த கடகராசியை பொறுத்தளவுல இந்த பன்னிரெண்டு மாதங்கள்ல நீங்க கவனமாக இருக்க வேண்டியது அப்படின்னு சொல்லும் பொழுது புரட்டாசி மாசத்துல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும், மாசி மாசத்துல ரொம்ப கவனமா இருக்கணும், வைகாசி மாசத்துல கவனமாக இருக்க வேண்டும். இந்த மூணு மாசத்துல நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். சொல்லும் செயலும் நிதானித்து இருக்க வேண்டும். எந்த ஒரு விஷயத்திலையும் அகலக்கால் வச்சுட்டு போகாம நான் இதை பண்ணிடுறேன் அதை பண்ணிடுறேன்னு வாக்கு கொடுக்காம இந்த கடகராசிக்காரர்கள் ஒரு ஒரு கரெக்டான ஒரு சூழ்நிலையில போனீங்க அப்படின்னு சொன்னா உங்களை மாதிரி முடியாது. அந்த அளவுக்கு நிறைய நல்ல பேர் உண்டு உங்களுக்கு. எல்லா இடத்துலயும் நல்ல பேரு, நல்ல நல்ல ஒரு கிவ் அண்ட் டேக் பாலிசி உண்டு. நல்லா விட்டு கொடுத்து போவீங்க, எல்லாரையும் அனுசரிச்சு போகக்கூடிய குணம் எல்லாமே நல்லா இருக்கு. ஆனா சில விஷயங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கணும், சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். நாணல் மாதிரி வளைஞ்சு கொடுத்து போக தெரிஞ்சுக்கணும். சில விஷயங்கள் எல்லாம் வளைஞ்சு கொடுத்து போகணும். நம்ம எப்படி செய்யணும், என்ன செய்யணும் யோசிச்சு செய்யறது நல்லது. பண விஷயங்கள்ல கவனமா இருங்க. கைப்பொருள் கவனம் தேவை. ஏதாவது கையில ஒரு பொருள் எடுத்துன்னு போறீங்களா, அந்த பொருள் எல்லாம் கவனமா வைங்க, கவனமா எடுத்துட்டு போங்க, கவனமா எடுத்துன்னு வாங்க. மருந்துன்னு மருந்து சாப்பிட வேண்டியதாக தான் இருக்கும். ஸோ அதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா சாப்பிடுங்க. அதே போல நீங்க வழிபாடு செய்ய வேண்டியது அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் இருக்கு. நீங்க உங்களுடைய ஆத்மார்த்த தெய்வம்ங்கிறது நீங்க ஒரு முருகப்பெருமானை வேண்டிக்கலாம், அம்பாள் வேண்டிக்கலாம், எது வேணாலும் நீங்க வேண்டிக்கலாம். ஆனால் நீங்க ஆத்மார்த்தமா வழிபாடு வேண்டிய செய்ய வேண்டிய ஒரு இது வந்து பாத்தீங்கன்னா பாலா திரிபுர சுந்தரி என்று சொல்லக்கூடிய அம்பாள். எவ்வளவு இந்த வழிபாடு நீங்க பண்றீங்களோ அவ்வளவு போல நல்லது. அதுலயும் குறிப்பாக நிம்மேலியில் இருக்கக்கூடிய பாலா திரிபுர சுந்தரி வீடுன்னு சொல்லுவாங்க. அந்த பாலா திரிபுர சுந்தரி உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் நல்ல ஒரு அபிவிருத்தியையும் உங்களுக்கு கொடுக்கும். வியாபாரத்துல சக்சஸ் பண்ணுவீங்க, வேலையில சக்சஸ் பண்ணுவீங்க. ஒரு உங்களை பார்த்து எல்லாருமே பொறாமப்படுவாங்க. ஒரு ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, ஒரு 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 வேலையில நல்லா பிரகாசமா மேல வரும்போது உங்களை பார்த்து பயங்கரமா பொறாமப்படுவாங்க. ரொம்ப திருஷ்டியா இருக்கும், உடல் சோர்வா இருக்கும். அவ்வளோ ஆக்டிவா ஒர்க் பண்ணிட்டு வருவீங்க, வீட்டுக்கு வந்தா உடல் சோர்வா இருக்கும். சுத்தி போட சொல்லுங்க. ஸோ கடகராசி பொறுத்தளவுக்கு இதெல்லாம் இது பண்ணிக்கோங்க. நினைச்சதை சாதிக்கணும்னு நினைங்க நினைப்பாங்க. நான் என்ன நினைக்கிறாங்களோ நினைச்சதை சாதிச்சுட்டு தான் உட்காருவாங்க. அவங்களுக்கு இருக்கக்கூடிய வைராக்கியம் வேற யாருக்குமே இருக்கு. அந்த அளவுக்கு நல்ல வைராக்கியமான ஒரு ராசி இந்த கடகராசி. அதுவும் பூச நட்சத்திரம் குபேரனுடைய நட்சத்திரம், ஆயில நட்சத்திரம், சாதிக்க பிறந்தவர்கள், கஷ்டப்பட்டாலும் சாதிச்சிருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. புனர்பூச நட்சத்திரம் ஸ்லோவா வருவாங்க. எடுத்த உடனேயும் பெரிய ஆளா வந்துட மாட்டாங்க, நடுவா ஸ்லோவா படிப்படிப்படியாக தான் வருவாங்க. ஸோ இதெல்லாம் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு திசை ரொம்ப அதிர்ஷ்டம். வடக்கு திசையில உட்கார்றது வடக்கு திசை ரொம்ப அதிர்ஷ்டம்.
அதே போல வாகனங்கள்ல தொலைதூர பயணம் நீங்களே டிரைவ் பண்ற மாதிரி இருந்தால் கொஞ்சம் அவாய்ட் பண்ணி யாரையாவது ஒருத்தர் கூட கூ கூப்பிட்டுன்னு போயிட்டு வாங்க. ஸோ இப்படியெல்லாம் பண்ணினீங்கன்னா ரொம்ப நல்லது. லாபஸ்தானத்துல இருக்கும்பொழுது உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். நிறைய நல்ல விஷயங்கள் இனிமேல் உங்களுக்கு வரப்போகுது. நீங்க ஏதாவது ஒரு சுபகாரியங்கள் பண்ணலாம், ஒரு கோயில் கட்டலாம், ஒரு கும்பாபிஷேகம் பண்ணலாம், ஒரு நல்ல விஷயங்கள்லாம் பண்ணலாம். குழந்தைகளை படிக்க வைக்கலாம். மாணவர்களுக்கு படிப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். மறதி குணம் இருக்கும். ம- நல்லா அந்த மறதி குணம் இல்லாம நல்லா படிக்கிறதுக்கு உண்டான விஷயத்த நிறைய கொண்டு வாங்க. சரஸ்வதி அம்மனை நிறைய வழிபாடு பண்ணுங்க. கடகராசியில இருக்கக்கூடிய மாணவர்கள் சரஸ்வதி அம்மன், லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு நிறைய பண்ணுங்க. அதே போல பாலா திரிபுர சுந்தரி வழிபாடு நிறைய பண்ணுங்க. குரு பகவானுக்கு அதே போல ஒரு ஏழு வாரமாவது நெய் தீபம் ஏத்துங்க. கால பைரவருக்கு அத்தர் புனுகு ஜவ்வாது சாத்தி அர்ச்சனை பண்ணுங்க. மிருத்யுஞ்சேஸ்வரர், அமிர்த மிருத்யுஞ்சேஸ்வரர் ஒரு எழுபது செவன்டி பிளஸ் நீங்க வீட்டுல இருக்கீங்களா, ஒரு மிருத்யுஞ்சய ஹோமம் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணினீங்க அப்படின்னு சொன்னா கடகராசி பொறுத்தளவுக்கு அமோகமாக இருக்கும். சுபம்.